அரசியல் தலைவர்கள்லாம் கைதாவது உண்டு. ஆனால் இந்தியாவிலேயே நாற்பத்தி ஏழு முறை கைதானவர் நம்முடைய ஆசிரியர் ஒருவர் தான். ஆக போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிறது இரண்டு பேருக்கும். இன்றைக்கு ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறார். நம்முடைய வைகோ அவர்கள் பல முறை கைது செய்யப்பட்டு உள்ளே வைத்தார்கள். ரெண்டாயிரத்தி எட்டிலே அரசாங்கத்திற்கு எதிராக சடிஷன் என்ற ஆங்கிலத்தில் பெயர், அரசுக்கு எதிராக சதி செய்ததாக கூறி அவரை கைது செய்து உள்ளே வைத்தார்கள். அவர் தமிழ் ஆங்கிலம் இரண்டிலையும் ஐம்பது நூல்களுக்கு மேலே எழுதியிருக்கின்றார். அவருடைய அறுபது ஆண்டுகள் பொது வாழ்வை ஒட்டி ஒரு திரைப்படம் தயாரிக்கப்பட்டு நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் அவர்களால் வெளியிடப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு வாழ்க்கையே போராட்டம்தான், இன்னும் அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். முல்லை பெரியாறு அணையை காப்பாற்றிய பெருமை வைகோ அவர்களை சாரும். லட்சக்கணக்கான விவசாயிகளை அவர்கள் அதன் மூலம் பாதுகாத்தார்கள். அதே போல இந்த ஸ்டெர்லைட் காப்பர் பிளான்ட் என்ற ஒன்று மக்களுக்கு எதிரானது என்பதை நிரூபித்து நீதிமன்றத்தின் மூலம் நடவடிக்கை எடுத்து மூடச் செய்ததும் நம்முடைய வைகோ அவர்கள்தான். அது மட்டுமல்ல, நாடு முழுவதும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என்பதற்கும் நடவடிக்கை எடுத்து அவர்தான் செய்தார். எம்பியாக இருந்து மருத்துவ முகாம்களை ஏற்பாடு செய்து அறுபத்தையாயிரம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டு இதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அப்படி போராட்டக்காரராக இருந்து மக்களுக்காகவும் பாடுபடுபவர். நான் ஒரு முறை, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது ஈழம் கிடைத்து விடும் என்று. நான் ஒரு முறை வைகோவிடத்தில் சொன்னேன், ஈழம் தனி ஈழம் கிடைத்து பிரபாகரன் பிரதமராக பதவியேற்ற உடனே வருகின்ற முதலிடம் விஐடியாக இருக்க வேண்டும் என்று நான் வைகோவிடத்தில் அன்றைக்கு சொன்னேன். அது இந்திரா காந்தியும் கொஞ்ச நாள் இருந்து எம்ஜிஆர் இருந்திருப்பானால் ஈழம் நிச்சயமாக வந்திருக்கும். அது வராமல் போய்விட்டது. ஆனாலும் இன்றைக்கும் என்றைக்கும் நாம் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் இன்றைக்கு இரண்டு மாபெரும் தலைவர்களை அழைத்திருக்கின்றோம். திராவிட இயக்கத்தின் பெரும் தலைவர்களை பற்றி, தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் பேச இருக்கிறார்கள். அந்த இருவருக்கும் நன்றியை கூறி, வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.